ரிஷமராசினுடைய மனசுல இன்னைக்குன்னு இல்லங்க எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட வச்சுக்கலாங்க இவருடைய மனசுல தீயா தீராத ஒரு விஷயமா இருக்கிறதுனா அது என்ன தெரியுமா சாமி என்னால இன்னி இந்த வாழ்க்கைய வாழ முடியாது இப்படிப்பட்ட துன்பத்துக்களை நான் மறுபடியும் செல்ல விரும்பல அப்படின்னு மட்டுமே தான் இவர்கள் நினைப்பாங்க முக்கியமா இந்த உயிர் மட்டும்தான் சாமி மிச்சம் இருக்கு மிச்சப்படி எல்லாத்தையுமே என்னுடைய வாழ்க்கையில நான் இழந்துட்டேன் இதற்கு மேல நான் உயிர் வாழ்ந்து என்ன செய்ய போறேன் அப்படின்ற அளவுக்கு மனசு ரொம்ப பெரிய வருத்தத்திலையும் துன்பங்களோடும் சேர்ந்தும் வாழக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமாங்க நம்பிக்கை துரோகங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னா அது இந்த நம்பிக்கை துரோகத்தால் மட்டுமே இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்களை ரொம்ப அதிகமா நம்புவாங்க முக்கியமா சொல்ல தன் குடும்பத்தார்கள் மேல ரொம்பவே அளவு கடந்த பாசத்தையும் அன்பையும் வச்சிருக்காங்கன்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான் ராசிக்காரர்கள் நான் குடும்பத்தார்கள் வந்து இவங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு உதவியோ இல்ல மற்ற விஷயங்கள் ஏதாச்சும் ஒன்று கேட்குறாங்கன்னா ஏன் எதுக்கு எதுக்காக செய்யணும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் என்பது வரவே வராது வேணுமா செய்யணுமா நான் செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி ஏன் எதுக்குன்னு கேட்காம உடனே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க இவர்கள் இப்ப வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட குணங்களையும் இப்படிப்பட்ட சிந்தனை எண்ணங்களை மட்டுமே கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க கூடிய கூடி இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில வேலைக்கு போறக்கூடிய இடங்கள்ல அதிகப்படியான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் என்னதான் பிரச்சனைக்குள்ள போகக்கூடாது தேவையில்லாத விஷயங்களை பிரச்சனைகளை ஆக்க கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்கள் அறியாமலை அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் அறியாமலே பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையில நிதானம் இல்லாத நிறைய விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு அதுவும் அடிக்கடி இவர்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாது இப்படிப்பட்ட வாழ்க்கையில துன்பத்துல வந்து சிக்கிட்டேமேன்னு ஒவ்வொரு நாளும் மனசு உடஞ்சு போய்கிட்டு தான் இருக்காங்க ஆனா இனி இந்த ஒரு வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகிறார்கள் இது நாள் வரைக்கும் எந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்தார்களோ அதே இடத்தில் இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உண்டாக்க போகிறார்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சோ அது எல்லாமே துன்பத்திலிருந்து நீங்கி நல்லதாகவே நடக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு காரணத்திற்காகவும் இவர்கள் கலங்கவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்க கிடையாது முழுமையான மாற்றங்களை வாழ்க்கையில் சந்திக்க போகிறார்கள் சரி இவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கப்போகுது என்ன நடக்க போகுது என்பதை பற்றி தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறின்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ரிஷப ராசினுடைய வாழ்க்கையினுடைய முதல் மாற்றமே இவருடைய வேலை தாங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சில நாட்களாகவே தொந்தரவுகள் என்பது ரொம்ப அதிகரிச்சிருக்கும் முக்கியமா இவங்களுக்கு பிடிச்ச நபர்களே இவருடைய வாழ்க்கையில வேலை என்று வரும்போது மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் அது எப்படி சொல்கிறேன்னா ஒர்க்கை ரொம்ப அளவில் அதிகமாகவே கொடுத்துருப்பாங்க இவர்களுக்கு இந்த ஒர்க்கை எப்படியாவது செஞ்சு முடிச்சலான்ற எண்ணங்கள் இருந்தாலும் இவர்களுடைய மனசுல அதை செய்வதற்கான எல்லா விஷயங்களும் சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் இவர்கள் செய்ய செய்ய மறுபடியும் மறுபடியும் ஏதாச்சும் புதுசு புதுசா வேலை கொடுக்கறதுனால இவர்களுக்கு அதை செய்யவா இல்லை இதை செய்வான்ற மிகப்பெரிய ஒரு குழப்பமே ஏற்படுது எந்த ஒரு வேலையும் முழுவதுமாக முடிப்பதற்கு முன்பாகவே புது புது வேலைகளை மாறி மாறி கொடுக்கறாங்க இவர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியல எதற்காக எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்ற ஒரு மனசெலவுழான வேதைங்களோடு தான் திரிகிறார்கள் அழைகிறார்கள் இவர்கள் இவர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க இதனால் வேலை செய்யக்கூடிய இடங்களில் யாராவது வந்து கிட்ட ஒரு உதவின்னு கேட்குறாங்க எனக்காக இதை செஞ்சு தர முடியுமான்னு கேட்குறாங்கன்னா உடனே நான் உனக்காக தரேன் அப்படின்றத போல இவர்கள் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க இப்படி இவர்கள் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுப்பது அவங்களுக்கு மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பதுன்னு செஞ்சு கொடுக்குறாங்க ஆனால் மற்றவர்கள் யாரும் இவர்களை அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு இவர்களுக்கான அந்த மரியாதையும் மதிப்பையும் கொடுக்கறது கிடையாது இவர்கள் மாறி மாறி பெரும் அளவில் துன்பங்களையும் கஷ்டங்களும் மட்டுமே பட்டு உயிர் போயிடலாமோ அப்படின்ற அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த உயிரை வச்சுக்கும் இந்த உயிரை இழப்பதற்கும் நான் தயாராக இருக்கேன் இப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்றதுக்கு வாழாமலே இருக்கும் போல அப்படின்னு மனசளவுல ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் இந்த ஒரு வாழ்க்கையில இருந்து இவங்களால வெளியே வர முடியல இனி வரக்கூடிய காலங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமா வாழ்வானானு தெரியல இனியும் இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு வேணுமான்னு கேட்டீங்கன்னா வேண்டாம் கடவுளை என்னை தயவு செஞ்சு என் உயிரை எடுத்துக்கோ என்னை உன் கூட கூப்பிட்டுக்கோ நான் அங்க வந்து இருந்துருவேன் இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில வாழ முடியாது ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில எல்லோருமே துரோகிங்களாக இருக்காங்க இவங்களை யாரையுமே நல்லா நம்ப முடியல இது எனக்கு ஒரு வாழ்க்கையா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நான் வாழணுமா அப்படின்னு பல கேள்விகளை மனசுக்குள்ள வச்சு நிம்மதி இழந்து வாழக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஆனா இனி இது போன்ற துன்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லது நடக்கும் குடும்பத்துக்குள்ள நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை என்னைக்குமே கேட்காம நீங்க சொல்வதும் அவர்கள் சொல்வதும் வெவ்வேறு கருத்துக்களாக இருக்கும் நீங்க சொன்னாலே அவங்க அதை புரிஞ்சுக்காம ரொம்ப கோவ கோவப்பட்டு பேசுவது நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி நிறைய விதாண்டவாதங்களால பேசுறதுன்னு உங்களுடைய வாழ்க்கையில நிறையவே கஷ்டங்கள் என்பது ஏற்பட்டிருக்கு நிலையான விஷயங்கள் எதுவுமே இல்லாம துன்பத்தையும் மகிழ்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்த இவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல நிலையான மாற்றங்களும் சந்தோஷங்களும் ஏற்படும் இவர்கள் எந்த இடத்துல வாழ்க்கையை தொலைச்சாங்களோ அந்த இடத்துல இவருடைய வாழ்க்கையில நல்லதும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எதற்காகவும் இவர்கள் கஷ்டப்படவோ பண்ணீர் வேண்டிய அவசியமோ இல்லை இந்த ஆசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசைன்றது இவங்களுடைய கனவாகவே இருக்குன்னு வச்சுக்கலாம் அப்படிப்பட்ட விஷயத்திற்காக இவர்கள் சின்ன வயசுல இருந்து போராடிக்கிட்டே இருக்காங்க ஆனா இவருடைய போராட்டம் என்பது இன்றைய நிமிஷம் வரைக்குமே பாத்தீங்கன்னா முடிவுக்கு வரல ஆனா இனி சில நாட்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்திற்காக போராடுகிறீர்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங் கஷ்டங்களையுமே தீர்த்து நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசிக்கார்கள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் நீங்க தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்கன்ற போது இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குறீங்கன்னா நீங்க இந்த தொழில் தொடங்குறதுல லாபத்தை நீங்க பெறுவீங்க ஆனா தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத சில நபர்களை நம்பி வாழ்க்கையில் ஏமாந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால தொழில் தொடங்கக்கூடிய நபர்கள் யாராக இருப்பினும் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை சரியா பார்த்து செய்ய வேண்டும் முக்கியமா மற்றவர்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க அவர்கள் சொன்னா சரியா இருக்கும்ன்ற காரணத்தினால மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க நம்பி ஏதாச்சும் செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுடைய வாழ்க்கையில தாங்க பெரும் அளவிலான துன்பங்களையும் இழப்புகளையும் நீங்க பார்க்க நேரிடும் அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யார் என்ன சொன்னாலும் அந்த ஒரு விஷயத்த ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு நீங்க செய்வது சரியானதாக இருக்கும் ஏன்னா மத்தவங்க சொல்றாங்களே நம்ம அதை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அது அவருடைய சந்தோஷத்திற்காக சொல்லிட்டு கூடிய விஷயம் ஆனா நீங்க இதை பண்ணுவது மூலியமா உங்களுடைய சந்தோஷம் அழியுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அதனால எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செய்வதாக இருந்தாலும் சரி செய்ய ஆசைப்பட்டாலும் சரி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா செய்ய பாருங்க மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை என்னைக்குமே நம்பாதீங்க நீங்க நம்ப ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரும் அளவிலான இழப்புகளை தான் பார்க்க நேரிடும் அதனால் அளவுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் யோசித்து செய்வது மிகவும் சரியானதாக இருக்கும் ஒரு சில காலங்களில் நீங்கள் உங்கள் மேலேயே உங்களுக்கான என்றதை இழந்திருப்பீங்க நீங்க என்ன செய்வதுனே தெரியாம ரொம்பவே குழம்பு போயிருந்திருப்பீங்க அப்படிப்பட்ட நேரங்கள்ல நீங்க என்ன செய்யலாம்ன்றத நீங்களே யோசிச்சு பாருங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி எந்த ஒரு காரணத்திலும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் இனி எதுவும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை ஏற்படுத்தாது நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கைய வாழ தயாராகிக்கோங்க இனி உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில் இருக்க போகுது இனி எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய சந்தோஷமாக மாறப்போகுது ரிஷபராசிக்காரர்கள் இத்து நாள் வரைக்கும் எதையும் நினைச்சு நிறையவே கஷ்டப்பட்டிருப்பீங்க இதெல்லாம் நம்மளுடைய நல்லது நடக்குமா அப்படின்ற அளவுக்கு நீங்க ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இனி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ முடியும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையாக வாழ தயாராகிக்கோங்க நிச்சயமாக சில தினங்கள் செல்லும் போது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கானதாக மாறி நல்லதாகவே நடக்கும் எதை பார்த்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம்